இதுக்கு முன்னாடி பிளே ஆஃப்க்கு போகாத டீம் அப்செட்டை கிரியேட் பண்ண மாதிரி இன்னைக்கு டெல்லியும் பஞ்சாப்பை வீழ்த்தி அப்செட்டை கிரியேட் பண்ணுவாங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பஞ்சாப் vs Delhi match வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இந்த மேட்ச்ல டெல்லி டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, பஞ்சாப் எப்பயுமே அவங்க டாஸ் வின் பண்ணாலே ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு பேட்டிங்ல பட்டைய கலப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். பிரப்சிம்ரன் சிங்கும் பிரியான்ஸ் ஆர்யாவும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா பிரியான்ஸ் ஆர்யா ரெண்டாவது ஓவர்ல முஸ்தபிசுர் ரஹ்மானோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பிரப்சிம்ரனாவது நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாரு, அதுக்கப்புறம் அப்படியே இன்னிங்ஸ் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்பதாங்க விப்ராஜ் நிகம் வந்து நான் அவ்வளோ ஈஸியாக இன்னிங்ஸை கண்டினியூ பண்ண விட்டுருவேனா, நான் 2 விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் இவரோட பால்ல ஜோஸ் இங்கிலீஷ் வந்து ஸ்டெம்பிட் ஆனாருங்க. அதுக்கப்புறம் இதே விப்ராஜ் நிகம் பிரப்சிம்ரன் சிங்கோட விக்கெட்டை எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேகல் வெதாரா அடுத்தடுத்து 2 விக்கெட் வந்து போயிடுச்சு. ஆனால் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் ஸ்ரேயஸ் ஐயர் நின்று நான் வந்து ஒன் மேன் ஆர்மியாக இருந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஸ்ரேயஸ் ஐயரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்பதாங்க குல்தீப் யாதவ் வந்து ஹலோ எல்லாரும் விக்கெட் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் மட்டும் என்ன சும்மா இருப்பேனா, நான் ஒரு விக்கெட் எடுத்தாலும் சும்மா நச்சுன்னு ஸ்ரேயஸ் ஐயரோட விக்கெட்டை தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரேயஸ் ஐயரோட விக்கெட்டை எடுத்து விட்டாருங்க. சரி, ஸ்ரேயஸ் ஐயர் அவுட் ஆனோடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயரே அவுட் ஆயிட்டாரு, இனிமேல் யாரும் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுக்க போறாங்க, பஞ்சாபோட ஸ்கோர் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிரும், டெல்லி வந்து கம்மியான ஸ்கோருக்கே பஞ்சாபை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கப்புறம் தாங்க ஸ்டோனிஸ் வந்து ஹலோ நானும் அதிரடி பேட்ஸ்மேன் தான்ப்பா, நான் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா, நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளுவேன் அப்படின்னு மனுஷன் வந்து பட்டைய கிளப்பிய ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இவரோட அதிரடியான ஆட்டத்தினால தான் பஞ்சாப் வந்து 20 ஓவர் முடிவில் 206 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த ஸ்கோரை வந்து டெல்லி சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேலே வந்து பார்த்தீங்கன்னா அதிக ரன்னை வந்து எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தால் மட்டும்தான் டெல்லினால இந்த மேட்சை வின் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து இந்த ஸ்கோரை ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க கம்மியான ஸ்கோரையே அழகாக டிஃபெண்ட் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா. ஆனால் cricket ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா பஞ்சாப் இந்த மேட்ச் ஜெயிக்கக்கூடாது, டெல்லி தான் ஜெயிக்கணும், அப்போ தான் ஃபர்ஸ்ட் 2 இடத்த பிடிக்கிறதுக்கு 4 டீம் இடையில வந்து மல்லுக்கட்டு வந்து வரும். அதனால இதுக்கு முன்னாடி எப்படி பிளே ஆஃப்க்கு போகாத டீம்ஸ் வந்து அப்செட்டை கிரியேட் பண்ணாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு டெல்லியும் எப்படியாவது பஞ்சாப்பை வந்து வீழ்த்தணும், அப்போதான் நல்லா இருக்கும் அப்படின்னு cricket ஃபேன்ஸ் இது மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு மேட்ச்ல வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாபோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.